சொந்த பந்த உறவை நினைக்காதடா, சொந்த காலில் மட்டும் உறவாகும்டா அப்படின்னு எங்கள் அண்ணன் அஜித் பாடியிருக்காரு திருப்பதி படத்தில். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சொந்தக்காரரை நம்புறதெல்லாம் வேஸ்ட்டு, சொந்தக்காரரை நம்புறதுக்கு வேறு எவனாவது போய் நம்பலாம், சொந்தக்காரங்கெல்லாம் வந்து சுயநலமாக இருப்பாங்க, வந்து நம்மளுக்கு உதவ மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. நான் ஒரு கேள்வி கேட்குறேன் எல்லாரையும் பார்த்து, இப்போது சொந்தக்காரங்க எல்லாம் கெட்டவங்க அப்படின்னு நம்ம சொன்னால், நம்மளும் வேறு ஆளுக்கு சொந்தக்காரராக தானே இருப்போம். நம்மளுக்கும் வந்து அண்ணன் இருப்பாங்க, தம்பி இருப்பாங்க, தங்கச்சி இருப்பாங்க, சித்தி சித்தப்பா எல்லாருமே இருக்காங்கன்னா, அம்மா அப்பா எல்லாருமே இருக்காங்கன்னா, நம்மளும் அம்மா அப்பாவாக ஆக போகிறோம், நம்மளும் அண்ணன் ஆக போகிறோம், நம்மளும் தம்பி ஆவோம். அது மாதிரி நம்மளும் பல சொந்தங்களுக்கு நம்மளும் வந்து இதுவாக இருப்போம். அப்போ நம்மள வந்து எல்லாருமே அதே மாதிரி தானே சொல்லுவாங்க. விஷயம் என்னென்னா, இங்கே வந்து முகங்கள் ஒன்று தான், ரெண்டு கண், ஒரு மூக்கு, ஒரு வாய், ரெண்டு காது, இவ்வளோ தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து ஒரு ஒரு முகமும் ஒரு ஒரு வேற்றுமையாக மாறி மாறி வரும் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த சொந்தங்கள் இருக்குல்ல, அதுங்களும் ஒரு ஒரு வேற்றுமையாக மாறி மாறி இருப்பாங்க. அவங்கவுங்க எந்தெந்த டைப்பில் இருந்தாலும் நம்ம வந்து நல்ல விதமாக நடந்துக்கிட்டால் நம்மளை பார்த்து அவங்க நல்ல விதமாக நடந்துக்க முயற்சி பண்ணுவாங்க. ஒருத்தர் ஒருத்தராக ஒருத்தவங்க ஒரு மாதிரி கோவமாக நடந்துக்கிறாங்க, நம்மளும் அவங்க மேலே ஆப்போசிட்டாக கோவமாக இருக்க வேண்டியதில்லை. ஒருத்தவங்க நம்மளுக்கு கெடுதி பண்ணுறாங்க, நம்மளும் அவங்களுக்கு கெடுதி பண்ண வேண்டியதில்லை. அவங்க எப்படி வேணால் இருந்துட்டு போகட்டும், நம்ம சொந்தக்காரங்க. நம்ம கரெக்டாக இருக்கணும். அவங்கக்கிட்ட நம்ம சிரித்து பேசணும், சிரித்து பழகணும், அந்த மாதிரி தான் இருக்கணும். உதாரணம் ஒன்று சொல்கிறேன். இப்போ கடவுள் படைப்பில் வந்து சில பேர் வந்து ஒரு ஊனமாக இருக்காங்க, இல்லை உடம்புல ஏதோ ஒரு குறைபாடுன்றதுனால நம்ம உடம்ப நம்ம குறைபாடு பண்ணிப்போமா? ஒருத்தவங்களுக்கு கை இல்லைன்றதுக்காக நம்ம கை வெட்டிப்போமா? ஒருத்தவங்களுக்கு கண் இல்லைன்னா நம்ம கண்ணை எடுத்துப்போமா? எடுக்க மாட்டோம். அதே மாதிரி தான் ஒருத்தவங்களுக்கு ஒரு கெட்ட எண்ணம் இருக்குது, இல்லை தப்பான பழக்க வழக்கங்கள் இருக்குன்னா, நம்ம வந்து சொல்லி புரிய வைக்கலாமே தவிர அவங்கள மாதிரி நம்மளும் மாறணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நம்மளுக்கு சொந்தக்காரர் வந்து கொடுத்து ஹெல்ப் பண்ணலை, நம்மளுக்கு ஆறுதலாக பேசலை, சொந்தக்காரங்க எல்லாம் கெட்டவங்கன்னு நம்ம சொல்கிறத விட நம்ம நல்ல விதமாக நடந்துக்கணும். நம்ம வந்து அவங்களுக்கு ஆறுதலாக பேசலாம், அடுத்தவங்களுக்கு நம்ம வந்து சந்தோஷமாக அவங்ககிட்ட நடந்துக்கலாம். இதை ரொம்ப டீப்பாக எல்லாருக்கும் சொல்லணும்னு நான் நினச்சேன். அதை கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து சேர்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா சொந்தக்காரங்களை வந்து எல்லாருமே குறை சொல்லிவிட்டு நம்ம எங்கே போய் இருக்க போகிறோம்? நம்மளும் இதே இடத்துல தான் இருக்கணும். நம்மளும் நிறையா பேருக்கு சொந்தக்காரர் தான் இருப்போம். ஓகேவா? அதனால் சொந்த பந்தத்தை குறை சொல்லாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம கரெக்டாக நடந்துக்கிட்டால் எல்லாமே மாறும். மாற்றன்றது நம்ம கிட்டேருந்து வரணும். ஓகே.